வணக்கம் மக்களே. கம்பீர் பண்ண ஒரு கலாட்டால பிசிசிஐ ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் இந்தியா போறேன்னு பர்சனல் ரீசன்னு சொல்லி கம்பீர் இந்தியா கிளம்பிட்டாரா? அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடந்துட்டு இருக்கக்கூடிய பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரோட முதல் டெஸ்ட வெற்றிகரமா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இந்தியா. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சு முதல் டெஸ்ட கைப்பற்றி இருக்காங்க. bumrah ஒரு கேப்டனாவும் சிறப்பா செயல்பட்டு இருக்காரு, ஒரு பவுலராவும் சிறப்பா செயல்பட்டு இருக்காரு. rohit sharma முதல் டெஸ்ட்ல ஆட மாட்டார்னு தகவல் வெளியானோடனே எல்லாருமே அதிர்ச்சியானாங்க. எப்படி யங்ஸ்டர்ஸ வச்சுக்கிட்டு bumrah சமாளிக்க போறாரு அப்படின்னு. ஆனா அந்த பயம்லாம் தேவையே இல்லை அப்படின்னு முதல் டெஸ்டோட ரெண்டாவது நாளே நிரூபிச்சாரு bumrah. இந்திய அணியோட பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுமே வேற லெவல்ல இருந்துச்சு. rohit sharma மூணாவது டெஸ்ட் தொடர் தொடங்கும் போது இந்திய அணியோட இணைஞ்சிட்டாரு. அவரு கம்பீரோட சேர்ந்து உட்கார்ந்து நம்ம வீரர்கள் ஆடின ருத்ர தாண்டவத்தை கூலா பாத்துட்டு இருந்தாரு. மேட்சை வின் பண்ணி நம்ம இந்திய வீரர்கள் பெவிலியனுக்கு வரும்போது rohit sharma எல்லாரையும் கட்டி பிடிச்சு பாராட்டியிருப்பாரு. virat kohli ய ஹக் பண்ணது அப்படியே டி டுவெண்ட்டி உலக கோப்பை ஃபைனலுக்கு நம்மள கொண்டு போயிருச்சு. இப்போ பிரச்சனை இங்க இருந்துதான் ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது கவாஸ்கர் சொல்லியிருந்தாரு இல்லையா, rohit sharma முதல் டெஸ்ட் தொடர்ல ஆடல அப்படின்னா அவர் வரும்போது ஒரு பிளேயரா மட்டும் ஆட வைங்க, கேப்டன் பொறுப்பை கொடுக்காதீங்க அப்படின்னு. இப்போ அதையே தான் கௌதம் கம்பீரும் பிசிசிஐ கிட்ட சொல்லிருக்காரு. இப்போ bumrah ஒரு பிளேயராவும் கேப்டனாவும் சிறப்பா செயல்பட்டு முதல் டெஸ்ட வின் பண்ணி கொடுத்திருக்காரு. அதனால அவரே கேப்டனா கண்டினியூ பண்ணட்டும், ரோஹித் ஒரு பிளேயரா மட்டும் ஆடட்டும் அப்படின்னு கம்பீர் பிசிசிஐ கிட்ட சொல்லிருக்காரு. நியூசிலாந்து டெஸ்ட்ல சொந்த மண்ணுல மூணு டெஸ்ட் தொடர இந்தியா இழந்தாங்க. ரோஹித்தோட கேப்டன்சில தான் இந்தியா சொந்த மண்ணுல தோல்வியை தழுவுனாங்க. அதனால கேப்டனா bumrah வே இருக்கட்டும் அப்படின்னு கௌதம் கம்பீர் சொல்லிருக்காரு. இதனால இப்ப பிசிசிஐ ரொம்பவே பெரிய குழப்பத்துல இருக்காங்களாம். அதோட கௌதம் கம்பீரும் பிசிசிஐ அவர் சொல்றத கேட்கல அப்படின்ற காண்டுல பிளேயர்ஸோட பிராக்டிஸ் செக்ஷன்ல கூட இருக்காம பர்சனல் ரீசன்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு கிளம்பிட்டாராம். இது பிசிசிஐக்கு புது தலைவலியா வந்து சேர்ந்திருக்கு. கௌதம் கம்பீர் மட்டும் இல்ல, ரசிகர்களோட மனசுல கூட இந்த எண்ணம் தான் இருக்கு. ஏன்னா bumrah அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை இந்தியாவுக்காக வாங்கி கொடுத்திருக்காரு. அதோட இப்போ rohit sharma தீவிரமான நெட் பிராக்டிஸ்ல ஈடுபட்டுட்டு வராரு. நியூசிலாந்து மேட்ச்ல இழந்ததை ஆஸ்திரேலியா தொடர்ல கைப்பற்றியே ஆகணும் அப்படின்ற எண்ணம் ரோஹித்தோட பேட்டிங்லயே தெரியுது. ரெண்டாவது டெஸ்ட் தொடரையும் இந்திய அணி சிறப்பா ஆடி வின் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்குமே வந்திருக்கு. ஏன்னா கோலி ராகுல்லாம் ஃபார்ம்க்கு வந்துட்டாங்க. முதல் டெஸ்ட்ல மிஸ் பண்ண செஞ்சுரிய ராகுல் ரெண்டாவது டெஸ்ட்ல கம்ப்ளீட் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவல் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.